ஆனா Vijay கட்சியை மக்கள் எல்லாருமே நேசிக்கிறாங்க. ஏன்னா நம்ம மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணியிருக்கோம், ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்து இவ்வளவு பெரிய ஒரு ஒரு சம்பளத்தை தூக்கி போட்டுட்டு மக்கள் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் வந்திருக்கிறாரு. உடனே பல அறவேக்காடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல வந்து அதை விட சம்பாதிக்கலாம் அவர் நினைச்சாரு. சரி, ஒருவேளை இதுல வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்ச அவர் பிளான் போட்டு வந்திருந்தா, ஒருவேளை இவர் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு, இந்த அரசியல் வந்து அவருக்கு ஒத்து வரல, அவர் தோத்து போயிட்டாருன்னா அவருக்கு அது ஒரு வீழ்ச்சி தானே. இந்த ரிஸ்கெல்லாம் தெரிஞ்சுதானே எடுத்திருக்கிறாரு. அதனால விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமா Sengottayan இன்னைக்கு களத்துல வந்து நிக்கிறாரு. இது Vijay கட்சிக்கு அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு கொண்டு போகும்ல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. கள அரசியல் என்ன அப்படின்றத Sengottayan காட்டுவார். அதனாலதான் அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற உயர்மட்ட பதவியை கொடுத்திருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா Vijay விட்ட அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு, கழக ஒருங்கிணைப்பாளர் அவர் இருப்பாரு, அது மட்டும் இல்லாம அமைப்பு செயலாளராக ஒரு நாலு மாவட்டத்துக்கு இருப்பாரு. Vijay குறிப்பா சொல்லியிருக்கிறாரு, பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் என்னுடன் நேரடி தொடர்பு கொண்டு கள அரசியலையும் கட்சி ரீதியான முடிவுகளையும் எடுப்பதற்கு அவர் கலந்தாலோசிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுலயே தெரிஞ்சிருச்சு Sengottayan அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அப்பர் ஹேண்டும் ஃப்ரீ ஹேண்ட்ஸும் Vijay கொடுத்திருக்காரு அப்படின்னு. உறுதியான முறையில் Sengottayan அவர்கள் மக்களால் கொண்டாடப்படுவார், போற்றப்படுவார். இனி Sengottayan டூ பாயிண்ட் ஓ தொடங்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.